Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஆம், நம்முடைய தெய்வம் அவர் காக்கிறவர். நமக்காக அவர் இரவு முழுவதும், அதாவது நம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறவர். நம்முடைய கடைசி நாட்கள் வரையிலும் நம்மோடு கூட இருக்கிறவர். வாழ்க்கை பிரயாணம் முழுவதும் மற்றும் நித்திய காலத்திற்கும் வேதாகமத்தின் தேவனை நம்புகிறதற்கு முழுமையான பாதுகாப்பு உள்ளது என்று இந்த வேத பகுதியின் பின்னணியம் சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டுல நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார், அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக, ஆமேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய தேவன் நம்மை எல்லா தீங்குக்கும் அவர் நம்மை விலக்கி காக்கிறவர். சத்ரு வைக்கிற கண்ணிகளுக்கும் மனுஷர்கள் நமக்கு எதிராய் செயல்படுத்துகிற காரியங்களுக்கும் மந்திர சூனிய தந்திரங்களுக்கும் தேவன் நம்மை விலக்கி காக்கிறவராய் இருக்கிறார். எப்படி சீமேயி தாவீதை அவன் தூசித்து அவனுடைய நாட்கள், அதாவது தாவீதினுடைய இருதயத்திலே ஒரு காரியம் உண்டல்லவா, இந்த சீமேயி தூசிக்கும்படிக்கு தேவன் இதை என் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி அவன் தூசிக்கு மட்டும் அவன் அமைதலாய் இருந்தான். ஆனால் ஒரு எல்லையை தாவீது அவனுக்கு வைத்திருந்தான். அவன் மரிக்கிறதற்கு முன்பதாக தன்னுடைய மகனாகிய சாலமோனிடத்திலே அவன் சொன்ன காரியம், இவனை நீ ஒரு கண்ணு பார்த்துக்கப்பா, நான் பிராக்டிக்கலா சொல்றேன், இவன் இந்த எல்லையை விட்டு தாண்டுனா இவனுடைய மீறுதல் இதுதான். அவன் என்னை தூசிச்சப்பயே நான் அவனை போட்டு தள்ளியிருப்பேன். ஆனா அவனை விட்டு வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அந்த வேலையை நான் செய்யக்கூடாதுன்னு தேவன் என்னை தடுத்திருக்கிறார் போல அப்படின்னு தன் மகனிடத்துல அவன் சொல்லுகிற ஒரு காரியம். என்னடா அதையும் இதையும் கொண்டு வந்து இங்க முடிச்சு போடுறாரே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு மனுஷன் நம்மளை எவ்வளவாய் தூசித்தாலும் ஆனா அந்த தூசணை நம்முடைய வாழ்க்கையில பழிக்காம அவர் நம்மை காப்பாற்றுகிறவரா இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ ஊழியக்காரர்களை தூசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ விதமான கண்ணிகளை வைக்கிறாங்க. சிலர்லாம் இந்த ஊழியர்கள்லாம் விழுந்து போகணும் அப்படின்னு சொல்லி மாந்திரிகங்களை பண்றாங்களாம். சில ஏவல்களை, சில பெண்களை வைத்து ஏவல், அதாவது விபச்சாரத்துல விழும்படிக்கு விசுவாசிகளோ அல்லது ஊழியர்களோ ஊழியத்தின் உச்சத்தில் இருக்கிறவர்களோ இவர்கள்லாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி விழத்தள்ளுறதுக்கான பலவிதமான மாந்திரிகங்கள், செய்வினைகள், ஏவல்கள், இது போன்ற காரியங்கள் நடக்குதாம். ஆனா உண்மையா கர்த்தரை விசுவாசிக்கிற ஒரு ஊழியக்காரனோ ஒரு விசுவாசியோ அவருடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான தீமைகள் நடக்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்கிறவரா இருக்கிறாராம். அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு ஒரு மறைவிடம் இருக்குதுங்க. அவர் நம்ம எல்லா வேடனுடைய கண்ணிக்கு நம்மை தப்புவிக்கிறவரா இருக்கிறாரு. அதான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், உன் ஆத்துமாவை அவர் என்ன பண்ணுவாராம், காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீமைக்கும் எல்லா விதமான சத்துருடைய கிரியைகளுக்கும் தேவன் நம்மை விலக்கி காக்கிறவரா இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை காக்கிறவர் தான் இல்லைன்னு சொல்ல, நாமும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். தான் நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் அப்படின்னு சொல்லி இருக்குதுல்ல. அப்போ நாமும் நம்முடைய நடைகளை காத்து நடக்கணும். அப்படிதான் தேவன், அப்போதுதான் தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு அவர் தந்தருளுகிறவரா இருக்கிறார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான நாளிலும் ஓ நீர் எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி காக்கிறவர் ஆண்டவரே. மனுஷருடைய நிந்தையான பேச்சுகளுக்கும் சத்துருடைய கண்ணிகளுக்கும் எங்களை விலக்கி காத்தமைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதியும். நாளுக்குரிய சகல ஆசீர்வாத நன்மைகளும் கிருபைகளும் சுகமும் எங்களுக்குள் கடந்து வந்திருப்பதற்காய் நன்றி. காத்துக்கொள்ளும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.